வியாக்ராதிரூட க்ஷிப்ர பிரசாதி பகவான் ஐயனையப்ப சுவாமியே.
பேரூர் தோடு தாண்டி காளகட்டியில் நந்திகேஸ்வரனை வணங்கி periyapathai யாத்திரை தொடரும் போது அடுத்து நம்ம அடையக்கூடிய இடம் அழுதா நதி. இந்த அழுதா நதிக்கு பண்டைய காலத்துல அலசா அப்படின்னு பேரு. பந்தள பூபபாலன் கருணாவருணாலயன் அலசையில் விலசும் ஈசன் அப்படின்னு சொல்லுவோம் சுவாமியை. அலசா நதியில் பகவான் என்ன பண்ணானோ அவன் ஆனந்த தாண்டவம் ஆடினானோ. மகிஷியை சம்ஹாரம் பண்ணி அவளுடைய உடலை காலால உதைச்சு இங்கே கொண்டு வந்து போட்டு அந்த உடலின் மேல பகவான் ஆனந்த தாண்டவம் பண்ணின இடம் இந்த அழுதா நதி. இந்த அழுதா நதிக்கு அதனால ஒரு தனி விசேஷம். பகவானுடைய பாதஸ்பர்சம் பட்ட காரணத்தினால அழுதா நதிக்கு விசேஷம். இந்த அழுதா நதியில மூழ்கி அங்கிருந்து ஒரு கல்லை எடுத்து நம்முடைய மடியில பத்திரமா வச்சுட்டு மேற்கொண்டு யாத்திரையை தொடங்கணும். அழுதா நதியில மூழ்கி யாத்திரையை தொடங்கும் போது குருசுவாமிக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி தட்சிணை கொடுக்க வேண்டியது மரபு. இதை தொடர்ந்து அடுத்து போகக்கூடிய இடம் கல்லிடும் குன்று. கல் இடும் குன்று. அங்க கல்லிடும் குன்றில் இருக்கக்கூடிய மேட்டில் போய் நம்ம அழுதா நதியிலேருந்து கொண்டு வந்த கல்லை அந்த கல்லிடும் குன்றுல நம்ம வைக்கிறது அப்படிங்கிறது மரபு. இது எதுக்காக அப்படின்னா ஒரு அழகான தத்துவத்தை கொண்ட விஷயம் இது. மகிஷி அரக்கியா இருந்தாலும் அவருடைய சாபம் காரணமாக தான் அரக்கியா மாறி இருந்த காரணத்தினால பகவான் அவளை சம்ஹாரம் பண்ணி முடிச்ச உடனே அவளுக்கு Leelavathi அப்படின்னு சொல்லக்கூடிய பேரோட தேவ வடிவம் கிடைச்சுடுறது. அவள் தான் பகவானுடைய சன்னிதானத்துல தேவியா மாளிகைப்புறத்தம்மான்னு சொல்லக்கூடிய பேர்ல அம்பிகையா அங்க குடியிருக்கா. ஆனா அவளுடைய அந்த உடல் பூத உடல் அரக்க உடலா இருந்த காரணத்தினால சம்ஹாரம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த உடல் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டே இருக்கான். இது இப்படியே இருந்தா எல்லாருக்கும் கஷ்டம்தான் ஏற்படுங்கிற காரணத்தினால பகவான் தேவர்களை கொண்டு கல்லை போட்டு அந்த உடலை மூட சொன்னாராம். அந்த நிகழ்ச்சி ஞாபகார்த்தமா இன்னைக்கும் நம்ம கல்லை போட்டு மூடின்னு இருக்கோம். இது புராண காலத்து சம்பவம். இன்னைக்கும் நம்ம அங்க கல்லை போடக்கூடிய காரணத்தை யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நன்மைக்கும் தீமைக்குமான போராட்டம் இந்த உலகம் தோன்றின நாள்லேருந்து நடந்துட்டே இருக்கு. நம்ம அதுல நன்மையின் பக்கம் நிற்கிறோமா தீமையின் பக்கம் நிற்கிறோமா அப்படிங்கிறது முக்கியமான ஒரு கேள்வி. தர்மத்துக்கு விரோதமா அதர்மமான ஒரு காரியம் எப்ப நடந்தாலும் நம்மளுடைய பங்கு எப்பவுமே தர்மத்தின் பக்கம்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம என்னைக்குமே சாட்சியா இருக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கும் ஒரு சின்ன கல்லையாவது எடுத்து கல்லடுங்குன்னுல போடுறோம். மகிழ்ச்சி என்னைக்கோ அழிஞ்சிட்டாலும் அந்த தர்ம யுத்தத்துல நம்மளுடைய பங்கும் நீதியின் பக்கம் இருக்கணும், நன்மையின் பக்கம் இருக்கணுங்கிறதுக்கு உணர்த்தும்படியா அந்த கல்லை போடுற சடங்கு அப்படிங்கிறது இன்னைக்கும் நடக்கிறது. அப்படி நான் தர்மத்தின் வழி நடப்பவன் தான் அப்படிங்கிறத உறுதி பண்ணதுக்கு அப்புறம் கல்லடுங்குன்றுல கல்லை போட்டு நம்ம மேற்கொண்டு யாத்திரையை தொடர்றோம். அடுத்து நம்ம அடையக்கூடிய இடம் இஞ்சிப்பாறை கோட்டையும் உடும்பாறை கோட்டையும். இஞ்சிப்பாறை கோட்டையிலையும் உடும்பாறை கோட்டையிலையும் உள்ள விசேஷம் என்ன, அங்க இருக்கக்கூடிய தேவதைகள் யாரெல்லாம், நாளைக்கு பார்ப்போம். swamiyae saranam ayyappa.
சுவாமியே.